Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை பூர்ணத்தோட கொஞ்சமாக பீட்ரூட் சேர்த்து பூர்ண கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி மாவு எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை பீட்ரூட்டை வாஷ் பண்ணி தோல் சீவிட்டு பொடுசாக கட் பண்ணிக்கிறேன். அதையும் வந்து இந்த தண்ணியில் சேர்த்துடலாங்க. இப்போ இது வந்து வெந்து வரணும். இந்த பீட்ரூட் வெந்த பிறகு பீட்ரூட்டை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு இந்த தண்ணியை தான் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ இந்த பீட்ரூட் வேகிறதுக்காக அரை டீஸ்பூன் உப்பு. இப்போ நல்லா வெந்ததையும் தண்ணி வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம தண்ணி எடுத்து அதே கப்பில் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு, இது கூட நம்ம பீட்ரூட் வேக வச்சு வடித்த தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் இன்னும் கலர் டார்க்காக வேணும் அப்படின்னா பீட்ரூட்டை அரைச்சி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம முழுவதுமே தண்ணியை வந்து அப்படியே சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் பீட்ரூட்டுக்கு பொதுவாக கேரட் கூட சேர்த்து செய்யலாம். மாவு வந்து நம்மளுக்கு மேல் மாவு சாஃப்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் வெறும் சுடு தண்ணி கூட வந்து இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நீங்கள் நல்லா பிசையணும். சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கணும், கையில் ஒட்டவே கூடாது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்ட் இருக்குன்னு. இப்போ வந்து அப்படியே இருக்கட்டும். இது நம்ம பூர்ணம் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு கடாய் எடுத்துக்கலாம். நான் வந்து 1 கப் மெஷரிங் கப் எடுத்தேன் இல்லைங்களா, அதுலேயே வந்து அடுத்த கப்பு அதில் வந்து 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல், 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை. அதாவது நீங்கள் 1 டம்ளர் அளவுக்கு மாவு பிணையிறீங்க அப்படின்னா 3/4 டம்ளர் அளவுக்கு தேங்காய் துருவல், 3/4 டம்ளர் கொஞ்சம் கம்மியாக நாட்டு சர்க்கரையும் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். வெல்லம் சேர்த்துற அப்படின்னா 1 கப் தேங்காய் துருவலுக்கு 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடச்ச பொட்டுக்கடலை, சட்னிக்கடலை இருக்கு இல்லைங்களா, அது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் சுக்குத்தூள், அதாவது சுக்குப்பொடி இருந்துன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சுக்கு பொடிக்கு பொதுவாக ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு 2-3 ஏலக்காயை நல்லா தட்டிட்டு இது கூட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா நாட்டு சர்க்கரையோட தேங்காய் துருவல் மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு பூர்ணம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாங்க. இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டை பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுக்கிற மாவு எடுத்துக்கலாங்க. இது போல் மோல்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஆயில் அல்லது நெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க மோல்டில். அப்போ தான் நம்மளுக்கு அதோடய ஷேப் வந்து அப்படியே முழுமையாக கிடைக்கும். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு நல்லா உள்ளங்கையால் உருட்டிக்கலாம். உருட்டிட்டு பார்த்திங்கன்னா மோல்டு வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே மாவை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாங்க. நீங்கள் மோல்டு இல்லாமல் கூட செஞ்சுக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் வச்சு நம்ம எப்பவும் போல் பூர்ண கொழுக்கட்டை செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை உள்ளங்கையாலேயே மோமோஸ் செய்கிற மாதிரி கூட நீங்கள் ஷேப்புக்கு செஞ்சுக்கலாம். இது போல் சுற்றுலையும் நம்ம அப்ளை பண்ணி விட்டுறலாங்க.
இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நான் அதாவது பூர்ணத்தை வந்து உருட்டிக்கோங்க. இது போல் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு உருட்டிட்டு இந்த மோல்டுக்குள்ளே அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக மேல் மாவு எடுத்து இது போல் நம்ம கவர் பண்ணி விட்டுறலாம். கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா வந்து நம்மளுக்கு சேஃப் செட் ஆயிரும். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மோல்டில் வந்து நம்ம கொழுக்கட்டை பூர்ண கொழுக்கட்டை மாவு வந்து ரெடி பண்ணிட்டோம். இது போல் மிச்சம் இருக்கிற எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டேங்க. பாருங்கள், ஒரு பால்ஸும் ஒரு ப்ளைனாகவும் கூட நான் வச்சுருக்கிறேன். நம்மளுக்கு விருப்பப்பட்டது எப்படியோ அப்படி சேவ் பண்ணிக்கலாம். இப்போ இட்லி தட்டியில் வந்து தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. மேலே இட்லி தட்டில் துணி போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச கொழுக்கட்டைகளை இதில் வச்சிடலாம். பீட்ரூட் டார்க் கலர் வேணும் அப்படின்னா பீட்ரூட் அரைச்சி நீங்கள் சேர்த்திங்கன்னா இன்னும் டார்க் கலராக வரும். நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கறனால லேசாக வந்திருக்கு. எல்லாம் வச்சுட்டு ஒரு 8 நிமிஷம் வெந்தால் போதும். 8 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா அருமையான பூர்ண கொழுக்கட்டை ரெடி. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா நாட்டு சர்க்கரையோட தேங்காய் மிக்ஸ் ஆகி வரனால மேல் மாவும் நல்லா சாஃப்டாக இருந்தனால சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இது போல் பூர்ண கொழுக்கட்டை ரெடி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.